ஹாய் நண்பா, 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வீர தமிழனை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழனா யாரு, வீரனா என்ன, ஆங்கிலேயரை ஓட விட்ட வீர தமிழனை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெயர்லேயே வீரருங்க. ஆமாங்க, நான் யாரை பற்றி பேச போறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். வீர தமிழன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா அவர்கள் மணிமண்டபத்தை தான் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதா அம்மையார் தான் இந்த மணிமண்டபத்தை 2015ல திறந்து வச்சாங்க. இதாங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவோட குலதெய்வம்னு சொல்றாங்க. வாங்க, மணிமண்டபத்துக்கு உள்ள நீங்க நேரா வந்து நீங்க பாத்தீங்கன்னா சூப்பரான டிராயிங்லாம் வரைஞ்சி நிறைய மாட்டிக்கிறாங்க. நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்த அந்த வாழ்க்கையும் அவரோட ஸ்டோரியும் அப்படியே இயல்பா வரைஞ்சி அப்படியே செவுத்துல மாட்டிக்கிறாங்க. ஓவியமா வரைஞ்சி மாட்டிக்கிறாங்க. நீங்க வந்து டைரக்டா அந்த டிராயிங்கை பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல்லாவோட வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவோட ஸ்டோரிஸ் ஃபுல்லாவே தெரிஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு இருக்கு சூப்பரா. அதை விட்டு நடுவில் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவோட உருவ சிலை அப்படியே இயல்பா இருக்குங்க. நம்ம ஐயா நேர்ல நிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மனசுக்குள்ள தோணுது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அந்த சிலை. அதை விட்டுட்டு வெளியே நீங்க வந்தீங்கன்னா நம்ம வீரபாண்டிய ஐயாவை லாஸ்ட்ல தூக்கிலிடப்பட்ட இடத்தையும் நீங்க நேராவே பார்க்கலாங்க. அந்த இடம் வந்து இப்போ புளிய மரம்னு சொல்றாங்க சார். ஐயா அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த இடம் இப்போ இல்லை, அந்த மரமும் இப்போ இல்லை. அதுக்கு போல பெரிய ஒரு டவர் கட்டி அதுக்கு மேல நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மை ஐயாவோட சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. இப்பெல்லாம் வரி கட்டும் போது எனக்கு மனசுக்குள்ள ஒன்னே ஒன்று ஓடுதுங்க. ஐயா சொன்ன ஒரே ஒரு டயலாக், வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கு ஏன் கொடுக்க வேண்டிய கிஸ்தி. இந்த டயலாக் தாங்க அப்பல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு மனசுல ஓடுது. இந்த இடம் எங்க இருக்குன்னா நம்ம திருநெல்வேலியும் கோயில்பட்டியும் நடுவுல கயத்தார்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதுக்கு நடுவுல தான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவோட மணிமண்டபம் அமைஞ்சிருக்கு. டூரிஸ்ட் போறவங்க நீங்க மறக்காம இந்த இடத்த வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு போங்க. வீர தமிழனை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. வாழ்க தமிழ். நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன்று போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thank you.